அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கட்டுப்படுதல். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அதாஅனி ஃபகத் அதா அல்லாஹ், வமன் அஸானி ஃபகத் அஸல்லாஹ், வமன் யுதீஅல் அமீர ஃபகத் அதாஅனி, வமன் யஅஸில் அமீர ஃபகத் அஸானி. அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் எனக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டவராவார். எனக்கு எவர் மாறு செய்கிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு மாறு செய்தவராவார். யார் அமீருக்கு, அதாவது தலைவருக்கு கட்டுப்படுகிறாரோ அவர் எனக்கு கட்டுப்பட்டவராவார். யார் அமீருக்கு மாறு செய்கிறாரோ அவர் எனக்கு மாறு செய்தவராவார் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூற்கள் புகாரி, முஸ்லிம். அன்பின் இஸ்லாமிய உறவுகளே, ஒருவரின் தலைமையை நாம் ஏற்றுக்கொண்டால் அவர் குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமில்லாமல் செயல்படும் வரையிலும் நாம் அவரை முற்றிலும் பின்பற்றுவது கட்டாய கடமையாகும். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமில்லாமல் கட்டளையிடுகின்ற பொழுது அதை நாம் நிராகரித்தால் அல்லாஹுவின் தூதரை நிராகரித்ததை போன்ற நிலைக்கு ஆளாக நேரிடும். இப்படிப்பட்ட நிலைக்கு ஆகாமல் இருக்க மிகவும் கவனமாக நாம் செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் குர்ஆன் சுன்னாவை போதிக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.